ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் போது சைவ சமயத்தை பின்பற்றியவர்கள்
தென்னவனின் கண்ணழகை பேசி முடியாது.
ஒன்பது வேலைப்பாடுகளுடன் கூடிய பிரமாண்டமான சித்திரத்தில் இதற்கு முன்னர் கட்டு
எல்லாம் பிள்ளையாலயத்தினுடைய அரோகரா அகிலாண்ட கோடி.
நூற்றுக்கணக்கான அன்பர்களே,
மனம் மாறி கொடுத்தால் வந்து இங்கே எங்களுடைய காரியாலயத்தில் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம் ரோலே. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் இந்த தேர் திருவிழா மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் இன்றைய காணொலியாக பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியில் இருங்கோ. பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு முன்னுக்கு வந்து தேங்காய்கள்லாம் குமிக்கப்பட்டிருக்குது.
சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவல.
அரோகரா அரோகரா சீரணி காய்க்கு அரோகரா. சண்டி தேவியினுடைய ஊக்க திருவிழாவிலே அரோகரா என்று அடியவர்கள் எல்லோரும் அரோகர கபாலமாக இருந்து வருகிற அந்த நிகழ்வுகளோடு இதனை நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எண்ணி மனங்களை போல உயிர்த்தனை நந்தி மகந்தனை அடி போற்றி என்று விநாயகனுடைய பாதகமலங்களை மனம் மொழி மெய்களில் ஏற்றி துதி செய்வதோடு திருக்கோவில் இல்லாத தேவியோடும் பலகோடி பத்திமலர் தாராவோடும் தாங்கினோடு மனதளிர்கள் எல்லா ஊரும் விருப்போடு வெண்சங்கம் ஊதாவூரும் விதானமும் வென்றடியும் எல்லா ஊரும் அன்பளித்திட்ட அவை எல்லாம் ஊரல்ல அரவி காலை என்று சொல்லி அன்றைக்கு அப்பர் பெருமான் பாடியதற்கிணங்க சிவபூமி என்று போற்றி துதி செய்யப்படுகிற ஏழவர நான்கும் பதமால் அமர்ந்திருக்கிற சீரணி நாகபூசணியோடு திருச்சன்னிதானம், இந்த திருச்சன்னிதானம் இந்த மண்ணினுடைய பெருமைகளை மட்டுமல்ல, இந்த மண்ணிலே வாழுகிற அடியவர்களுடைய பெருமைகளை எல்லாம் பறைசாற்றி விடுகிற
அழிக்கிறது என்று சொல்லப்படுகிற ஒடுக்குகிறது என்று சொல்லுகிற உயரிய தத்துவத்தை தமிழ் அழைத்தல் என்றால் அன்பர்களே, நாங்கள் மாறாக எங்களை அழித்தல் என்று தவறாக பொருள் கொண்டுவிடக்கூடாது. இல்லை, அடியவர்களாகிய ஒவ்வொருவருடைய உள்ளமும் கர்மம் வாய் என்று சொல்லப்படுகிற முக்கொடிய மலங்கள், தீய வினைகள், தீய பாவங்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறது. இவை இந்த உள்ளத்திலே இருந்து விடுதலையாகி இந்த உள்ளம் தான் இந்த உள்ளம் தூய்மைப்பட போகிறது. வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் பிரானுக்கு வாய்த்த மலரிடுவோ என்று கேட்கின்ற போது வெள்ளை நிற பூவுமல்ல, வேறெந்த மலருமல்ல, உள்ளக்கமலமடி உத்தம நான் வேண்டுவது என்று சொல் அடியவர்களுடைய தோள்களிலே ஆரோகரித்து வருகிற திருக்காட்சியை பார்க்கிறோம். ஆமாம், தொடர்ந்தும் நாம்.
ॐ सरसजनलये सरोजहस्ते कमलधराहां सुगन्धमाहाल्यशोभे भगवति हरिवल्लभी मनोज्ञे त्रिभुवनभूरि हरिप्रवीरमध्यम विष्णुवतीं तमां देवी माधवीः माधवप्रिया लक्ष्मीप्यतगीं देवी नमामि चिदवल्लभां महालक्ष्मी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो देवी प्रचोदयात्। शीतले त्वं जगन्माता, शीतले त्वं जगत्पिता, शीतले त्वं जगत्साक्षा, शीतलायै नमो नमः। हरिः ओम्। सकलभुवनाभिटितिरङ्गार द्रोपवर्णग्रह पञ्चकृत्यकारणस्य भगवतीः दुष्टनिग्रह दुष्टपरिपालिनी भक्तानुग्रहधारिणी ललिता महात्रिपुरसुन्दरी नागभूषणि अम्बिकायै सन्निधानस्य रथोत्सवदिन वीधिप्रदर्शन जागदर्शनाकालेन मनसावत्याग वेदोत्तरमन्त्र पुष्पाञ्जलिं समर्पयामि।
கொண்டிருக்கிற திருநிகழ்வுகளோடு அடியவர்களாகிய நாங்கள் சங்கமமாக போகிறோம். அன்பர்களே, தென்துருவ வழிபாடு என்று சொன்னாலும் அதற்கு என்று ஒரு தனித்துவமான சிறப்பு இருந்து வருகிறது. அது என்ன சிறப்பு என்று சொன்னால், வந்து வழிபாடு செய்து வாழ்த்தி, அதாவது தங்களுடைய கரங்களிலே மாலைகளை கொண்டு வந்து மும்மூர்த்திகளும் சங்காரம் செய்வதற்காக வழி அனுப்புகிற திருநிகழ்வுகளோடு நாங்கள் எங்களை இணைத்துக் கொள்ளுகிறோம். அங்கு சண்டியூரிலே எங்களை எல்லாம் வாழ வைக்கிற பெரிய கடவுளுக்கு அரோகரா என்று. ஆமாம், அங்கே முத்திருமூர்த்திகளுக்கும் அழகிய வில் மண்டப
தங்களுடைய காணிகளை நல்வாழ்ந்து வழங்கி அம்பாளுடைய ஆலய வளர்ச்சிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டார்கள். மேலும் போர்த்துகேயருடைய ஆட்சியின் பின் வந்த ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் பொழுது சைவ சமயத்தை பின்பற்றியவர்களும் ஆலயங்களுக்கு பெரும் இடையூறுகள் ஏற்பட்ட வேளையிலும் அம்பாளின் அருளாலும் சீரழிவாழ் மக்களினுடைய அயராத உழைப்பினாலும் என் பெருமாட்டியினுடைய ஆலயம் மூன்றாம் ஆண்டு வெள்ளோட்டம் கண்டது, வைர விழா கண்டு இன்றும் புது பொலிவோடு மிளிர்கின்றது கூட ஒரு வரலாற்று சிறப்பாக இருக்கிறது. மேலும் ஆலயத்திற்கு செல்லுகிற வழி சற்று சிறிதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மாபெரும் கும்பாபிஷேகம் கொண்ட ஒரு வரலாற்று நாயகியாக தாயருடைய திருச்சன்னிதானம் எழுகிறது. தற்போது எமது ஆலய வளர்ச்சியினை மகுடமாக வில்லு மண்டபம் அமைத்து, தூண்கள் அழகிய மாதுகள் பதித்து, கரைகளுக்கு கருமையான கரங்கள் பதித்து, மிக உயர்ந்த மின்சார வேலைப்பாடுகளோடு பூலோகத்தினுடைய சொர்க்கமாகவும் ஈழத்தின் கைலாயமாகவும் ஜொலிக்கிறது என்று கும்பாபிஷேகத்திற்கு வந்த வேறு என்ன வேண்டும் எனக்கு? புதிதாக நடேசர்
சிவகாமி அம்மை நால்வரும் பரிவார மூர்த்திகளாக இடம் நடேச சிவகாமி அம்மை நால்வர் பரிவார மூர்த்திகளாக இடம் புரிந்திருக்கின்றது கூட குறிப்பிட
சக்தி என்கின்ற அந்த சக்தியை சரணடைந்து விட்டால் எங்கள் எல்லோரினுடைய வாழ்க்கைக்கும் மாபெரும் சிறையில் இருந்து அடியவர்கள் வயதும் வயசு.
நாங்கள் புலம்பெயர் நாடுகளிலே உயர் நிலையிலே வாழ்வதற்கும் எங்களுக்கு வித்திட்ட குல தெய்வம், குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வம் இந்த சீரணி தாய். பூமாரி பொழிய இன்னும் ஒரு சில மணி நிமிடங்களிலே தாயவளுடைய ரத்தத்தை காக்கிற எங்கள் நாக கொடி பிடிக்கிற நாயகி அங்கே இருந்து வர போகிறார்.
இப்பொழுது அடியவர்கள் எல்லாம் பிள்ளையாரினுடைய பூஜை வழிபாடுகளோடு பிள்ளையார் பேரா
மதத்தினுடைய முதற் கடவுளாக எங்கள் வழிபாட்டினுடைய இயக்க தெய்வமாக இருக்கிற பெருங்கடவுள் விநாயக கடவுள் அல்லவா? ஆமாம், அவனுடைய தொடர்ந்து இந்த மண்ணினுடைய இயக்க சக்தியாக இருக்கிற, இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆதார சக்தியாக இருக்கிற எங்கள் சீரணி தாயவனுடைய ரதம் வர போகிறது. ஆகவே எங்கள் வாழ்வினுடைய வழிகாட்டியாக எங்கள் சைவத்தினுடைய முதற்கடவுளாக இருக்கிற அங்கர கணபதி, ஆனந்த கணபதி, மந்திர கணபதி தெய்வம் எங்கள் சண்டியூருடைய குல தெய்வம், இந்த மண்ணினுடைய இயக்க தெய்வத்தினுடைய தேர் அசைய போகிறது. ஆமாம், தொடர்ந்தும் வர்ணைகளோடு
அரோகரா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை அற்புதமாக ஆரோகணித்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் தருகின்ற அன்னை சப்த தீவுகளில் ஒன்றாக விளங்குகின்ற
சீரணி தாய்க்கு அரோகரா. அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ரதத்தினுடைய வருகை அமைய நாங்கள் பார்க்கிறோம். ஆமாம், தொடர்ந்து அறிவித்தல்களோடு.
அதை காட்டி தீர்ப்பார் என்பதை நாங்கள் கண்கூடாக கொண்ட ஒன்றாகும். அந்த வகையிலே தயவு செய்து அடுத்தவர்கள் மனம் மாறி கொடுத்தால் வந்து இங்கே எங்களுடைய காரியாலயத்திலே ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய அம்பிகை அடியவர்களே, அம்பிகை அடியவர்களே, இந்து இளைஞர் மன்றத்தினால் ஒரு உங்களிடம் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பிக்கின்றார்கள். ஏனென்றால் அர்ச்சனை பொருட்கள், அர்ச்சனைக்கு தேவையான பழம், பாக்கு, வெற்றிலை என்பனவும் அவற்றுடன் சேர்ந்து அம்பிகையின் திருவுருவப் படமும் அங்கே விற்பனைக்கு இருக்கின்றது. விரும்பிய அடியவர்கள் எங்களுடைய இந்து இளைஞர் மன்ற காரியாலயத்திலே அதனை பெற்று
அனைவருக்கும் சீரணி இந்து இளைஞர் மன்றத்தினர் உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கான ஒரு டிக்கெட், அதாவது அர்ச்சனை டிக்கெட்களை பெற்று இந்த திருப்பணிக்கும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கும் மற்றும் உங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய நலமான வாழ்விற்குமாக அமைகின்றது. ஆகவே அர்ச்சனை டிக்கெட்களை நீங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். அது மட்டுமல்ல.